அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டாலே சித்திரகுப்தருடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கான ஒரு பொன்னான ஒரு நாள். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையுடைய கர்ம வினைகள் எல்லாம் போய் நம்முடைய தலையெழுத்து மாறுவதற்கான ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது. நாளைய தினம் நம்முடைய தலையெழுத்து எப்படி இருந்தாலும் அது மாறுவதற்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நாளைக்கு நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையே நிச்சயம் மாறும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை தான் சித்ரா பௌர்ணமியை நம்ம அனு அனுஷ்டிக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷமான ஒரு நாளாகவே கருதப்படுது. குறிப்பாக சித்திரகுப்தர் நம்முடைய மனுஷங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை எழுதக்கூடிய கடவுள். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம புனித நதிகளெல்லாம் நீராடி கோயிலுக்கு போயிட்டு விரதங்கள் இருந்து சித்திரகுப்தரை யார் ஒருத்தங்க வழிபடுறோமோ கண்டிப்பாக கர்ம வினைகள் நமக்கு எத்தனை ஜென்மத்தில் தொடர்ந்து வந்தாலும் சரி அந்த கர்ம வினைகள் எல்லாமே நீங்குங்கிற ஒரு நம்பிக்கை. குறிப்பாக அன்றைய தினம் தானங்கள் செய்வது, ஏழைகளுக்கு உதவுறது, வேற ஏதாவது நமக்கு வாயில்லாத ஜீவன்களுக்கு, பறவைகளுக்கு, காக்கா, குருவி, நாய் அப்படி எந்த ஒரு தானங்கள் யாருக்கு செஞ்சாலுமே அதனுடைய பலன்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் கண்டிப்பாக வருங்க. இதன் மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது மூலமாக சித்திரகுப்தருடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த நாளில் நம்ம வந்து எப்படி எந்தெந்த ஒரு விஷயத்தை வந்து செஞ்சால் நம்முடைய பாவங்களை குறைக்கலாம், நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சின்னதான ஒரு விஷயந்தான் ஷேர் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த நாட்களில் வந்து கிரிவலம் போவாங்க. நமக்கு பௌர்ணமி கிரிவலம்ங்கிறது சாதாரணமாக எல்லா மாதத்திலும் போகிறத விட நமக்கு இது மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறவங்க கிரிவலம் போகலாம். ஆனால் இப்போ ரொம்ப கோவில் எல்லா பக்கமும் கூட்டமாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கோவில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, குறிப்பாக சிவன் கோவில் இருந்ததுன்னா கோவிலில் போய் நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே போதும். குறிப்பாக தானங்கள் ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்களாலே உங்களுக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள், புண்ணிய பலன்கள் எல்லாமே வீடு தேடி வரும். அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய கர்மாக்கள் போகணும், நல்ல விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து வரணும், புண்ணிய பலன்கள் எல்லாம் வரணுங்கிறதற்காக எப்பயுமே இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம குளிக்கின்ற நீரில் சில பொருட்களை சேர்க்க சொல்லுவோம். ஏன்னா அந்த கெட்ட விஷயங்கள், பீடை, தரித்திரம், வறுமை, கஷ்டம் இது எல்லாம் அப்படியே அடியோடு போட்டு நமக்கு நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நம்ம சேரணுங்கிறதுக்காக தான் இந்த குளியலே. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த விசேஷமான சித்ரா பௌர்ணமி நாளில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் நம்ம என்ன சேர்த்துக்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய பொருட்கள் சொல்கிறோம். ஆனால் உங்ககிட்ட நம்ம வீட்டில் சில பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் எந்த பொருட்கள் இருக்கோ அந்த சின்னதான ஒரு ரெண்டு மூணு பொருளையாச்சும் நீங்கள் சேர்த்து குளிங்க.
முதல் விஷயமே உப்பு தான், கல்லுப்பு தான். அந்த கல்லுப்பு கொஞ்சோண்டு, ரொம்ப வேணாம், ஒரே ஒரு பிஞ்சு ஒரு ஐதீகத்துக்கு மட்டும் எடுத்து போட்டு நம்ம கல்லுப்பு மூலமாக நம்ம வந்து நீங்கள் குளிக்கிறதன் மூலமாக மகாலட்சுமி யோகங்கள் முதல்ல வரும் ஃபஸ்ட்டு நமக்கு. அதாவது குடும்பத்தில் வந்து நல்லபடியான அதீத ஒரு பணவரவு, வருமானங்கள் பெருக்க வருது, நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த கல்லுப்பானது இருக்கும். அதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்க கெட்ட விஷயத்தை எல்லாமே வேரோடு அகற்றிவிடும். வீட்டிலன்னு கிடையாது, நமக்குள்ள உள்ளுக்குள்ள மனசில் இருக்க தேவையில்லாத அழுக்குகள் எல்லாத்தையும் எடுத்துடும். அதுதான் இந்த கல்லுப்பு. அதனால் கல்லுப்பு நீங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக மஞ்சள் தூள், நல்லபடியாக ஐஸ்வர்யம் வரணும், அம்பாளுடைய அனுகிரகம், குல தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைப்பதற்காக கொஞ்சமான மஞ்சள். அதே மாதிரி பால். ஏன்னா இந்த பௌர்ணமி நாளே சொல்லிட்டாலே சந்திரகாரகன் தான். சந்திரனுக்கு வெள்ளை நிற பொருட்கள் எல்லாமே சந்திரனுக்கு உரியது. அதிலும் குறிப்பாக பால் கொஞ்சமாக, ரொம்பலாம் சேர்க்க வேணாம். காய்ச்சாத பால் வச்சுருப்போம் பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜில், நீங்கள் வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்து கூட இன்றைக்கி ராத்திரி எடுத்து வச்சிடலாம். இல்லாட்டி நாளைக்கு காலையில் வர பாலில் கூட கொஞ்சோண்டு எடுத்து ஒரு ஐதீகத்துக்கு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டுட்டு நீங்கள் இந்த மூணு பொருட்கள் மட்டும் நீங்கள் சேர்த்து கலந்து குளித்தாலே போதும். இதோடு கூட நீங்கள் வேறு ஏதாவது உங்கள்கிட்ட நான் நிறைய பேர் இந்த மூலிகை பொருட்கள் மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வெட்டி வேர் போட்டு குளிப்பாங்க. அது மாதிரி நிறைய பழக்கங்கள் இருக்குது. வேப்பிலை போட்டு குளிக்கலாம். இதில் வந்து இது இந்த மூணு பொருட்கள் கலந்து நீங்கள் குளித்தாலே போதுங்க, நல்ல சகல ஐஸ்வர்யம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இப்போ நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நம்ம காலையில் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு மந்திரம். ஏன்னா நம்ம காலையில் சொல்லுகின்ற இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளவு அதீத சக்தி இருக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பாவ கணக்குகள், புண்ணிய கணக்குகள், நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோமோ, நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி, நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கணக்குகள் எல்லாத்தையுமே எடுத்து எழுதி நம்ம அந்த யமனுக்கு வந்து கொடுத்து உதவுவாராம் சித்திரகுப்தன். அதுதான் அவருடைய வேலையே. அப்படிப்பட்ட சித்திரகுப்தனை நம்ம நாளைய தினம் வழிபட்டோன்னா, அதாவது நம்முடைய கர்ம வினைகள் குறையும். இது எதற்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம தப்பு பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினச்சா கூட அந்த தப் இந்த சித்திரகுப்தனை நீங்கள் வழிபட ஆரம்பிச்சு இந்த மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டோன்னா நமக்கு அந்த தப்பு செய்யறதுக்கான அந்த ஒரு மனசே நமக்கு தோணவே தோணாதான். நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு கெடுதலே நினைக்க மாட்டோம், தப்பே செய்ய மாட்டோங்கிறதான் ஒரு ஐதீகம். அதனால தான் சித்திரகுப்தனுடைய வழிபாட்டுக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. நம்ம மனசில் கூட தீய எண்ணங்களே ஏற்படாத அளவுக்கு பல மாற்றங்கள் சித்திரகுப்தன் கொண்டு வந்து எல்லாமே நம்ம செய்கின்ற எல்லாமே புண்ணிய கணக்குகளாக மாறுங்கிறது தான் ஐதீகம். அதனால தான் நாளைய தினத்தில் காலையில் குளிச்சுட்டு ஒன்று வெறும் வயிற்றோட சொல்லலாம், இல்லாட்டி உங்கள் பூஜையில் நீங்கள் எப்போ விளக்கு வைக்கிறீங்களோ நீங்கள் அப்போ சொல்லலாம். இல்லை இந்த பதிவை நாங்கள் தாமதமாக தான் பார்க்குறோம், நேற்றுக்கு நாங்கள் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, சாயங்காலம் போல் விளக்கு வைக்கிறப்ப பார்த்தாலும் பரவாயில்ல, எப்போ இந்த பதிவை பார்த்தாலுமே ஓம் சித்திரகுப்தாய நமக, ஓம் சித்திரகுப்தாய நமக அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மூன்று முறை உங்கள் வாயால் நல்லா சத்தமாக சொல்லுங்கள், இல்லாட்டி மனசுக்குள்ளே சொல்லலாம். அப்படி நீங்கள் மூன்று முறை இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி நம்ம ஆத்மார்த்தமாக சித்திரகுப்தனை மட்டும் நீங்கள் நினச்சி நீங்கள் நாளைய தினம் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பாவங்களானது நீங்கும், கர்ம வினையும் குறையும், நல்ல குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், செய்கின்ற தொழில் நம்ம ஆஃபீஸ்லையாக இருக்கட்டும், அந்த பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாமே சிறந்து உடல் ஆரோக்கியமானது நல்லபடியாக மேம்படும். குறிப்பாக மனசு அமைதி. ஒவ்வொருத்தருக்கும் வந்து எவ்வளவோ சம்பாதிச்சாலுமே வந்து நிம்மதியில் வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனைகள் மாறி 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 வந்துட்டுருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி அந்த மன அமைதி வந்து இந்த சித்திரகுப்தனுடைய வழிபாடு, அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுறப்ப அந்த பௌர்ணமினாலே சந்திரனுடைய இது வழிபாடு தான். அப்படி சந்திரனை நம்ம வழிபட வழிபட அந்த மனோகாரகன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மனசு சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு நிவர்த்தியாகி நல்ல கடவுளுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால் நாளைய தினம் நீங்கள் நாளைக்கு காலையில் ஓம் சித்திரகுப்தாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் மூன்று முறை சொல்லுங்கள். மறக்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள், கணவர், பெரியவங்க யாராக இருந்தாலுமே எல்லாரையுமே இந்த எளிய ஒருவரி மந்திரத்தை சொல்ல பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இதெல்லாம் செய்கின்ற அந்த சித்திரகுப்தனுடைய அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லபடியாக சந்தோஷம், நிம்மதி எல்லாமே இருக்குங்க. இந்த அற்புதமான சித்ரா பௌர்ணமி நாளில் நிறைய பேரால் வெளியூரில் போயிருப்போம் வெக்கேஷனுக்காக, அம்மா வீட்டுக்கு, மாமனார் மாமியார் வீட்டுக்கு, அப்படி நிறைய பேர் வெளியூரில் இருப்பீங்க. அப்படி எந்தவித வழிபாடுகளும் எங்களுக்கு அங்கேருந்து செய்ய முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த எளிமையான இந்த ஒருவரி மந்திரத்தை கண்டிப்பாக எல்லாராலையுமே எல்லா இடத்துலையுமே நம்மளால் சொல்ல முடியும். அதனால் நிச்சயமாக இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். வாழ்க்கை மாறும், நம்முடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாறி குடும்பம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சித்திரகுப்தாய நமகங்கிற அந்த ஒரு மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற மற்றவங்களுக்கும் இது உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.